ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவாரஸ்யமாக த்ரில்லிங்காக இருக்கக்கூடிய சிசின் மூவியோடைய செவன்த்து பாட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த மூவியில் நிறைய பாட்டு வெளிவந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி இன்னும் த்ரில்லிங்காக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாகவே புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே பிளாக் மூன் அப்படிங்கிற ஒரு சீனை தான் காட்டுறாங்க. அந்த ஸ்க்ரீனில் எழுத்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிளாக் மூன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த நைட்டில் ரொம்ப பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நிகழும். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு நல்ல சக்தியுமே அங்கே வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் அப்படியே எல்லாம் ஓடுற மாதிரி காட்டுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ இந்த பிளாக் மூன் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இனி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த பிளாக் மூன் நடந்த நிகழ்வு அன்னைக்கு இந்த படம் வந்து எடுத்திருக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் ஒரு சூனியக்காரியை காட்டுறாங்க. அவள் ரொம்ப பயங்கரமாக இருக்கா. அவள் என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த ஒரு நாளை வாயால் சொல்கிறதுக்கே இந்த சூனியக்காரங்களே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட இரவில் நீ வந்து எடுத்திருக்க ஒரு முடிவு நல்லதானே யோசிச்சுக்க. நீ எடுத்திருக்கிற முடிவு பின் வாங்கிட்ட அப்படின்னா உன் லைஃப் லாங் நீ வந்து ரொம்பவே பயப்படணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூனியக்காரி மிரல் அப்படிங்கிற ஒரு லேடிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அந்த லேடி என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் எதை பற்றியுமே பயப்பட மாட்டேன். கண்டிப்பாக என்னோடய ஹஸ்பண்டையும் என் பையனையும் கொன்னவனையும் அவன் குடும்பத்தையும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூனியக்காரிட்ட அந்த லேடி சொல்கிறா. அதுக்கு சூனியக்காரி என்ன சொல்கிறான்னா, அப்போ இந்த சடங்கை செய்கிறதுக்கு நீ ரெடியாக இருக்கிறியா? நாளைக்கு நைட்டு இதை செஞ்சாகணும். அதுக்குள்ளே ஒரு பையனை என்ன செய்கிற அப்படின்னா பலி கொடுக்கணும். முதல்ல ஒரு பையனை தேடிட்டு வா, அதுக்கப்புறம் சடங்குகளை முடித்து அந்த பையனை பலி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம். கண்டிப்பாக இந்த பாவத்தை முழுக்க முழுக்க நீ தான் ஏற்றுக்கணும். இதனால சந்திக்கிறது நிறையா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவா. அதே மாதிரி அந்த மிரல் லேடி என்ன செய்கிறா அப்படின்னா, ஒரு பையனை தேடி அலையிறா. அப்போது பார்க்கில் உட்காந்து இருக்கிற ஒரு பையன் தனியாக இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பையன்தான் இதுக்கு கரெக்டாக இருக்குன்னு அவனையும் அந்த லேடி கூட்டிகிட்டு போயிடுறான். மறுநாள் அந்த சடங்கை செய்கிறாங்க பாருங்க. அந்த படத்தில் ரொம்பவே திகிலை ஏற்படுத்தக்கூடிய நிலமையில அந்த ஒவ்வொரு சீனும் இருக்கும். அந்த சடங்கை செஞ்சிட்டு இருக்கும் பொழுதே அங்கே வந்து நிறைய மாற்றங்கள்லாம் நிகழ ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மிரல் லேடியை கொன்னவன் வீட்டில் அவன் என்ன செய்கிறான், தன்னோட ஒய்ஃபு, பையன், பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கொன்னுட்டு அவனும் வந்து தற்கொலை செஞ்சு செத்து போயிடுறான். இது பார்த்தீங்கன்னா சடங்கு நடந்துட்டுருக்கும் பொழுதே நடந்துட்டுருக்க ஒரு விஷயம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் மிரல் லேடிட்ட சொல்கிறா சூனியக்காரி, இப்போது உன் ஹஸ்பண்டை உன் பிள்ளைய கொன்ன எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஸோ சடங்கு வந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் முழுசாக முடியலை. நாளைக்கு நைட்டு இந்த பையனை நீ உயிரோட புதைக்கணும். அது மட்டும் கிடையாது, அவன் உடம்புல பேயோட ரத்தம் ஏறி இருக்கு, நீ வந்து அவனை புதைக்கிறதுக்கு கண்டிப்பாக மறந்துடாத, இதை செய்யலை அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நீ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இது எடுத்து கொடுக்குறா. அதில் என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட ஏழு விலங்குகளோட எலும்பால் செஞ்ச ஒரு குட்டி எலும்பு கூட எடுத்து காட்டுறா. இது என்ன செய்யறேன்னா, நாளைக்கு இந்த பையனை புதைக்குவீல்ல, அப்போ புதைக்கிற டைமு இந்த எலும்பு கூடையும் சேர்த்து புதைச்சிரு, இல்லை அப்படின்னா நீ நிறைய விஷயங்களை சந்திப்ப அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அந்த லேடி இவர் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. அடுத்த சீனாக என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இந்த சிசின் மூவியோட பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆளை தெரிஞ்சிருக்கும். இவர் தான் வந்து நிறைய இதில் ஹீரோவாக இருந்திருக்கிறாரு. சிசின் டூவில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஹீரோவாக இருந்திருப்பார். ரொம்ப லவ் பண்ணி ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணுவார். ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக அந்த மனைவி இறந்து போயிடுறாங்க. தான் ஆசைப்பட்ட பொண்ணோட வாழ முடியல அப்படிங்கிற காரணத்தினால ஜின்களோட ஒப்பந்தம் செஞ்சு எதானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு ஒய்ஃப் மாதிரியே ஒரு ஜின்னோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். அது அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இதனால நிறைய விஷயங்களை அவன் ஃபேஸ் பண்ணியிருக்கான். இதை பார்த்துட்டு மற்ற ஜின்கள் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு ஒப்பந்தத்துக்காக இவளை அனுப்புனா இவன் என்னடா இப்படி வாழ்ந்துட்டுருக்கானே, திருப்பி அவளை எப்படியாவது கூட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தடைகளுக்கு அப்புறம் இவன் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வழியாக அவனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் அவன் நினைக்கிறான், தன்னோட ஒய்ஃப் போனதுக்கப்புறம் நம்ம செஞ்சது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பல வகையில் மன்னிப்பு கேட்டு தன்னோட கடவுளும் வந்து மன்னிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக இந்த மூவியில் இவர் என்ன பண்ணிகிட்டு இருப்பாரு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணனால இவனுக்கு இந்த ஜின் சம்மந்தமாக சூனிய சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போது அந்த ஹீரோ திடீர்னு மேலே பார்க்குறான். அப்போ தான் ஞாபகம் வருது, ஓ இன்னைக்கு இந்த பிளாக் மூன் நாள் ஆச்சே, இதில் யார் யாரெல்லாம் சஃபர் ஆக போகிறாங்க, இந்த தீய சக்திக்கு யாரெல்லாம் பலியாக போகிறாங்கன்னு தெரியல, சீக்கிரமாக அவங்க எல்லாரையும் நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மைண்டில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கிழவியை காட்டுறாங்க. அவ ஒரு வீட்டில் போயிட்டு நான் வேலை செய்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறா. உடனே அப்படியா சரி, எனக்கும் ஒரு வயசான மாமியார் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதில் ஒருத்தி பார்த்தா புதுசாக வீடு வேறு இடத்துக்கு வந்திருக்கனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ஒரு மாதிரி கவலையில் தான் இருக்கிறா. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அவளோட சின்ன பொண்ணு ரியா அப்படிங்கிறவ அங்கேருந்து வர்றா. அவள் வந்தோடனே இவ தான் என்னோட சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிகிட்ட சொல்கிறா. உடனே அந்த மிரர் லேடி அவள்கிட்ட இருக்கிற ஒரு சாக்லேட் எடுத்து அந்த ரியாட்ட கொடுக்குறா. ரியா போனதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இவ ஒரு ரொம்ப சிவியரான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தா, எல்லாரையும் நீங்கள் பார்த்துக்கிறத விட இவளை தான் நீங்கள் ரொம்பவே நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, கவலையே படாதீங்க, இந்த வீட்டில் எல்லாருமே நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அடுத்த சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அந்த ரியோ குட்டி அந்த பாட்டி ரூம்குள்ளே போகிறா, கதவை ஓப்பன் பண்ணுறா. அப்போ பாட்டி ஏதோ முணங்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் அப்பா உன்னிட்டையும் சொல்லலை, உங்கள் அம்மாட்டையும் சொல்லலை, ஆனால் என்கிட்ட தான் சொல்கிறான். நீ வந்து அது கிடையாது, உன் மேலே ஏதோ ஒன்று ஏறி இருக்கு, நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ அந்த கிழவி உளர ஆரம்பிக்கிறா. இந்த பிள்ளைக்கு ஒன்றுமே புரியல. அன்னைக்கு நைட்டு அவங்க அக்கா வெளியில் சுற்றிட்டு வர்றா. அவளும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு சேடாகவே அவள் பாட்டில் வந்துட்டு அப்படியே மேலே ஏறி போயிடுறா. அவங்க வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மிரர் லேடி போய் என்ன கேட்குறா அப்படின்னா, வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரவா, வேறு ஏதாவது செய்யணுமா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் செஞ்சது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ரொம்ப வேலை பார்த்துட்டீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அந்த ரியா அப்பா என்ன சொல்கிறேன்னா, பரவாயில்லையே இந்த அம்மா ரொம்பவே நல்லா கேரிங்காக இருக்கிறாங்க, கேட்குற விதமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுதா. ஆமாங்க, பிள்ளைங்களையுமே நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த மிரர் லேடி போய் அவங்க மாமியாருக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கா. அப்போ அவங்க மாமியார், நீ எதுக்கு இங்கே வந்த, இங்கேயே ஆல்ரெடி என் பையன் மருமக பிள்ளைங்க ரெண்டு பேருன்னு இருக்கோம், இப்போ அவங்களுக்கே சாப்பாடு பத்தாது பத்தாது எனக்கு வேற கொடுக்க மாட்டாங்க, அப்படி இருக்கிற நிலமையில நீ வேற வந்து எப்படி தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் அந்த மிரர் லேடியை திட்டி ஒரு தள்ளு ஒன்று தள்ளி விட்டுறா. இவ என்ன நடக்குதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் திரும்பி ஃப்ரேமை நோக்கி நெருங்கி போயிட்டுருக்கா. திரும்பி திரும்பி மிரர் லேடிட்ட, ஒழுங்காக இங்கேருந்து நீ வெளில போறியா இல்லையா, கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த கிழவி பார்த்தீங்கன்னா மிரர் லேடியை மிரட்டுறா. உடனே மிரர் லேடி என்ன செய்கிறா அப்படின்னா, என்ன நடக்குது இந்த கிழவிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையேன்னு ஒன்றும் புரியாமல் ரூமை விட்டு வெளில போனால் போதுன்னு அவளும் வெளியாயிடுறா. போகிறப்ப அந்த கிழவி என்ன சொல்கிறான்னா, என்னோட ரெண்டாவது பேத்தியை மட்டும் ரூமுக்கு அனுப்பிடாத, அவளுக்கு ஏதோ ஒன்று இருக்குது, அவன் மேலே ஏதோ ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்களோட அம்மாவும் என்ன செய்கிறான்னா, பிள்ளைங்க தூங்கிட்டா இல்லையான்னு சொல்லி பார்க்கலான்னு டோரை மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அக்கா காரி தங்கச்சி காட்ட சொல்லிட்டு இருக்கா, நீலாம் ஈஸியாக மாறிட்ட, எந்த இடத்துக்கு போனாலும் ஒரே மாதிரியே இருக்கிற, ஆனால் என்னட்ட பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே மறக்க முடியாமல் மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னால் அவ்வளோ சீக்கிரமாக புதிய சுச்சுவேஷனுக்கு மாற முடியலை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இதை கேட்டுட்டு அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட போயிட்டு இந்த மாதிரி அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறதா வருத்தப்பட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்ன சொல்கிறான்னா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதிரி அவன் வந்து கொஞ்ச நாள்லேயே மாறிடுவா, இதையே நினச்சிட்டு இருக்க போகிறதில்ல, புது ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டா கண்டிப்பாக மாறிடுவா, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போதே திரும்பி சொல்கிறான், நான் முதல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் டாக்டராகி காட்டணும் அப்படின்னு. அதுக்கு அவ சொல்கிறா, ஏங்க இதுக்கு முன்னாடியே ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டராக தான் இருந்தீங்க, நல்ல ஹாஸ்பிட்டல் வேலையை விட்டுட்டு இப்போ என்ன திரும்பி இதே மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, உன் வேலையை பார்த்துட்டு நீ போ அப்படின்னு சொல்லி கோவமாக அவன் பேச ஆரம்பிக்கிறான். உடனே இவன் என்ன செய்யறான்னா வந்துடுறா. அடுத்ததாக யாரை காட்டுறாங்கன்னா அந்த மிரர் லேடியோட ரூமை தான் காட்டுறாங்க. அந்த சுல்மத்திரவு அன்னைக்கு அந்த சாக்கு மாதிரி ஒன்று மடித்து கொடுத்துருப்பாள், அதை எடுத்து பார்த்தா அதில் பிள்ளையோட ஃபோட்டோ, அவள் ஃபோட்டோ, ஹஸ்பண்ட் ஃபோட்டோ இதெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து அவள் வந்து எப்படி செத்தான் அப்படிங்கிறத நினச்சி பார்த்து இந்த கிழவி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும். இது மட்டும் இல்லை, திடீர்னு அவனோட ஃபீல் பண்ணிட்டு இருக்க நேரம் சடனாக பின்னாடி யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது. அவன் யாரும் கிடையாது, அவனோட பையன். என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்க, ஒப்பந்தத்தை மறந்துட்டியா, சீக்கிரம் செஞ்சு முடியுன்னு. இன்னொரு பக்கம் இன்னும் அந்த பையனை ஏன் விட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேய் வந்து பேசுது. இப்படி ரெண்டு பேரும் பேச சடனாக திரும்பி பார்த்தா யாருமே அந்த இடத்துல கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பிளேஸில் என்ன நடக்குதுன்னா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அவன் வந்து ஒரு பாத்திரத்தில் இருக்கிற அந்த கிளாஸில் இருக்கிற பிளட்டை இன்னொரு பாத்திரத்துக்கு டியூபால் மாற்றிக்கிட்டு இருக்கான். இதை அவள் ஒய்ஃபு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு அவன் கேட்குறான், எங்கே நம்மளோட ரெண்டாவது பொண்ணு ரியோ அப்படின்னு கேட்கும்போது அவள் சொல்கிறா, அவள் வந்து குளிக்க போயிருக்கா, கீழே குளிச்சிட்டு இருக்கா அப்படின்னு. இன்னமுமா குளிச்சிட்டு இருக்கா, நான் போய் அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே இவனும் போகிறான். போய் பார்த்தா என்ன நடக்குதுன்னா, டோரை ஓப்பன் பண்ணவும் அந்த கிழவி ரத்த கலரியாக இருக்கிறா. அது மட்டும் இல்லை, அந்த பாத் டப்பில் அந்த ரியா வந்து படுத்துட்டு மேலே ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது, ரத்தம் வந்து ஏறிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா அவன் ஷாக் ஆகிறான். டக்குன்னு தூக்குறான். தூக்கிட்டு பார்க்குறான், ஏம்மா என்னம்மா செஞ்சு வச்சிருக்க என் பிள்ளைய அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அந்த கிழவி ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக வாயை மூடி நிற்கிது. திடீர்னு ஆப்போசிட்டில் ரியா வந்து அப்பான்னு கூப்பிட கையில் யார் இருக்கானா அந்த பலி கொடுக்க போகிற அந்த பையனை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு என்ன காட்டுறாங்கன்னு முழிச்சு பார்த்தா இதெல்லாம் கனவு. அப்போது அந்த பையனை காட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு ரீசன் இருக்குது. இது உங்களுக்கு போக போக புரியும். அடுத்ததான் அந்த ரெண்டு பொண்ணுங்க ரூமை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த மிரள் கிழவியை நீ நம்புறியான்னு தங்கச்சிக்காரியை பார்த்து கேட்க, ஏன் அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா தானே இருக்காங்க, அவங்க நல்லா பாசமாக தானே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு என்னமோ அவங்க மேலே ஒரு டவுட்டாகவே இருக்குது, அவங்க நல்லா இருக்கியான்னு கேட்குறது கூட சும்மா நடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, நம்புகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அக்கா காரி சொல்கிறா. உனக்கு இதே வேலை தான், எப்போ பார்த்தாலும் இப்படி தான் யாரையாவது ஏதாவது சொல்லிகிட்டு இருப்ப அப்படின்னு அவங்க அக்காவை பேசிட்டு இந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா அந்த பக்கம் திரும்பி படுக்கலான்னு சொல்லிட்டு படுத்தாடுறா. அப்படி படுக்கிறப்போ திடீர்னு இவ பேரை சொல்லி யாரோ ரியோ அப்படின்னு, அதாவது அவங்க அப்பா கூப்பிட்ற மாதிரியே ஃபீல் ஆகுது. இவன் திரும்பி பார்க்குறா, அவங்க அக்கா பெட்டில் ரெண்டு பேர் படுத்திருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ செய்கையெல்லாம் தெரியுது. உடனே இவன் எந்திரிச்சு போய் அவங்க அக்கா பெட்டை எடுத்து பார்க்குறா. எடுத்து பார்த்தா அவங்க அக்கா தான் பார்த்துட்டு இருக்கா. ஏன் என்னை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசுகிறா. இவளால் ஒன்றும் சொல்ல முடியல. இல்லை நான் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்துடுறா.
இன்னொரு பக்கம் யாரை காட்டுறாங்கன்னா நம்ம Siccin படத்தோட ஹீரோவை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவன் அதில் ஒரு பேப்பரில் என்ன படிச்சிருக்கான்னா, இந்த சுல்ம திருவன்னைக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல எண்ணங்கள் உடைய உயிர் எல்லாமே பழி போக போகுது, தீய சக்திகள் அதிகரிக்க போகுது. அந்த மாதிரிலாம் படிச்சிட்டு இருக்கிறப்போ இவனுக்கு டக்குன்னு அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு சக்தினால இதுக்கு முன்னாடியிலேருந்து இப்போ வரை என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அனைத்தும் அவன் மைண்டில் அப்படியே வந்துட்டு போகுது. இதை பார்த்தோன்னே ஆஹா ஏதோ நடக்க போகுது, சீக்கிரமாக போய் யாரையோ காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறப்போ திடீர்னு அந்த ஜின்கள் எல்லாம் வந்து உன்னை நாங்கள் விட மாட்டோம், கண்டிப்பாக உன்னை விட மாட்டோம், தேவையில்லாத அதெல்லாம் நீ தலையிடாத, உனக்கு சக்தியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசுகிறாங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, சக்தி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு என்ன தேடி நீங்கள் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை தேடி நான் நேராக வருவேன், அப்போ உங்களை நான் கண்டிப்பாக அழிச்சிருவேன், இப்போதைக்கு நீ போயிருன்னு சொல்லி அதுங்களை அனுப்பிவிட்ருவான். அதே மாதிரி அதுங்களும் போயிரும். திரும்பி வந்து பேப்பரை பார்த்துட்டு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, கண்டிப்பாக ஏதோ ஒரு உயிருக்கு ஏதோ ஆக போகுது, இதை நம்ம கண்டிப்பாக தடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து யாரை காட்டுறாங்க அப்படின்னா அந்த ரியோவை தான் காட்டுறாங்க. அவள் என்ன செய்கிறான்னா அவங்க அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்கா, அம்மா அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, எனக்கு அக்கா ரூமில் படுக்க பிடிக்கல, நான் தனியாக படுக்கிறேன், ஒருவேளை அவள் அவள் லவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாளா தெரில, நைட்டெல்லாம் வந்து ஏதோ எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, அவள் ரூமில் அவளோட சேர்ந்து படுக்கிறதுக்கு எனக்கு பயமாகவும் இருக்குது, பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரி இதை பற்றி நான் அவள்கிட்ட கேட்குறேன், இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் அவளோட அப்பா, அதாவது அந்த டாக்டர்காரர் இருக்கானே, அவன் என்ன செய்கிறான்னா கண்ணாடியை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கே தெரியலையே, ஏதாவது ஒரு வழி இருக்குமான்னு கூட புரியலையே, எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கண்ணாடியை பார்த்து பேசிகிட்டு இருக்கான். திடீர்னு அப்போ பார்த்தா ஒரு ஈ வருது, அதையும் அடித்து சாவடிச்சுட்டு வெளில வந்து பார்க்குறான். அப்போ அந்த மிரல் லேடியை அவன் ஒய்ஃப்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்கு. அது என்ன சொல்லிகிட்டு இருக்குன்னா அவள் லைஃப்பில் நடந்த கதை, அவன் புள்ள புருஷன் எப்படி செத்தாங்கங்கிறதைய ஷேர் பண்ணிகிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் டாக்டர் எனக்கு வெளில போகிற வேலை இருக்குது, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். அடுத்ததாக எதை காட்டுறாங்க அப்படின்னா இங்கே யாரை காட்டுறாங்கன்னா ஒரு கெட்டவனை காட்டுறாங்க. இவன் நிறைய பிள்ளைங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு இந்த பிச்சைலாம் எடுக்க வைப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு குரூப்பில் உள்ளவன். இவன் பேர் காசிம். இவன் அந்த பிள்ளைங்கள்ட்ட பேசிட்டு இன்னொரு பக்கம் வந்து கேட்குறான், ஆமாம் அந்த மிரல் லேடி வந்து காசு கொடுத்து அந்த பையனை தேட சொன்னிச்சே என்னாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதை ஏன் கேட்குறீங்க, அதை தேடலாம் நினைக்கிறப்ப தான் இங்கே இருக்கிற குட்டி பசங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து உயிரோடு அந்த கிளவி போட்டு புதைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பிளான் பண்ணி அவனை தூக்கணும்னு நினச்சிருக்கா, நல்ல வேளை அவனை நம்ம எதுவும் செய்யலை, நம்மளே செய்யாட்டி எப்படி டாக்டர் அவனை கொன்று இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன், அதாவது அந்த டாக்டர் ஏதோ அந்த பையனை பண்ணியிருப்பான் போல், சரி எப்படியோ ரெண்டு பேர்னால நமக்கு காசு கிடைக்கிது, ஆனால் ரெண்டு பேரும் வந்து அந்த பையனை ஏதோ பண்ணணும்னு தான் நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுட்டு அப்படியே போயிடுறானுங்க. அடுத்த சீனை என்ன காட்டுறாங்கன்னா அந்த டாக்டர்காரனா காட்டுறாங்க. அதான் ரியோ அப்பா என்ன செய்கிறான்னா ரெண்டு பொம்மை வாங்கிட்டு, அப்பா உனக்காக இந்த ரெண்டு பொம்மை வாங்கியிருக்கேன், ஒன்று நீ, இது இந்த பையன் யாருன்னா மெஹத் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பேர் யாருன்னு கேட்டால் அந்த ஒரு மிரல் லேடி பலி கொடுக்க போகிற ஒரு பையன் இருந்தால அவனோட பேர் தான். ஆனால் இது ரெண்டையும் கொடுத்து இந்த ரெண்டு பொம்மையுமே நீ பத்திரமா வச்சுக்க, உனக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரன் வெளியாயிடுறான். அடுத்ததாக அந்த மிரல் லேடி உள்ளே வரா. உள்ளே வந்துட்டு நீயே தனியாக இருக்கிற, அக்காவோட சேர்ந்து தானே தூங்குவ, இன்றைக்கே தனியாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் அக்கா ரொம்ப ஓவராக பண்ணுறா, அவளோட எனக்கு படுக்கவே பிடிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது
இந்த மிரர் லேடி என்ன சொல்கிறேன்னா, ஆமாம் ஆமாம் முதல்ல பிறந்திருக்கிறவங்க எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க, அவங்க ரொம்ப அழகாக இருக்கிறதா இருப்பாங்க, தங்கச்சி மேலே பொறாமலாம் படுவாங்க அப்படின்னு இவ வேறு எக்ஸ்ட்ரா சொல்லவும் அதுக்கு அவ சொல்கிறா, இல்லை நான் வேற கொஞ்சம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தேன், அப்போலேருந்தே எங்கள் அக்காவுக்கு என்ன பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிக்கிட்டு இருக்கா. சரி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக என்ன காட்டுறாங்க அப்படின்னா
டாக்டர் தான் காட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோடைய செகண்ட் பார்ட்டில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவரையும் பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.